நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி சாத்தியம்தானா? ஆட்சியை பிடிக்கக்கூடிய வலிமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கா? என்ன நடந்தால் நாம் தமிழருக்கு சாதகமான சூழ்நிலை மாறி ஆட்சியை பிடிக்க முடியும், அரசணையில் ஏற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி இந்த அரசியல் களத்தை எப்படி அணுக போகிறாங்கன்னா, அரசியல் களத்தை கொள்கை ரீதியான அரசியல் களமாக மாற்றணும். அதாவது மக்களை கொள்கைக்கான வாக்குகளை செலுத்த வைக்கணும். அப்படி செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப சுலபமாகவே வெற்றி பெற்றுருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் கொள்கையை பேசும்போது நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய தமிழ் தேசியத்தை பொதுமக்கள் ஏற்றுக்குவாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை மக்கள் உணரும் போது மெய் சிலிர்த்து போயிடுவாங்க. நாம இப்படியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற புரிதலுக்கு வந்துருவாங்க. எனவே மக்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைக்கு திரும்பிடுவாங்க. ஆனால் இந்த அரசியல் களத்தை நாம் தமிழர் கட்சி எப்படி கொள்கை ரீதியான அரசியல் களமாக மாற்ற போறாங்க என்பதை பற்றி பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி இப்போதான் கொள்கை ரீதியான அரசியல் களமாக மாற்றணும் என்று நினைக்கிறாங்களானா இல்லை. நாம் தமிழர் கட்சி தொடங்கின காலத்திலிருந்தே மக்கள் கொள்கைக்காக மட்டும்தான் வாக்கு செலுத்தணும் என்று நாம் தமிழர் கட்சி கடுமையாக போராடிட்டு வராங்க. ஆனால் மாறாக மக்கள் பணத்திற்காகவும் வாக்குறுதிக்காகவும் தனிநபர் மீதான அனுதாபத்துக்காகவும் ஆளக்கூடிய கட்சியினுடைய உட்கட்சி நிர்வாகிகள் மக்கள் மீது கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினாலும் போன்ற பல காரணங்களுக்காக மக்கள் வாக்கு செலுத்துறாங்க. அதை மாற்றக்கூடிய சூழல் இந்த தேர்தலில் கனிஞ்சு வந்திருக்கு. அது எப்படி கனிய போகுதுன்னா, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகே கொள்கையை நம்ம மட்டும் பேசுனா மக்கள் கொள்கைக்காக வாக்கு செலுத்த மாட்டாங்க. எனவே நம்முடைய கொள்கையை வீரியமாகவும் மற்ற அரசியல் கட்சிகள் தங்களுடைய கொள்கையை பேச வைப்பதன் மூலமாக மக்களே ஆட்டோமேட்டிக்காக கொள்கைக்காக வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க என்று நினைத்து அதை மாற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சி பெரியார் மீதான விமர்சனங்களை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பலரும் நாம் தமிழர் கட்சி பிஜேபியினுடைய பி டீம் என்றும் ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலி என்று நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் வச்சாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய பெரியார் விமர்சனத்திற்கு தற்போது ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நாம் தமிழர் பெரியாரை விமர்சிப்பதன் மூலமாக தான் திராவிட கட்சிகளை கொள்கையை பேச வைக்க முடியும் என்றும், அப்படி அவர்கள் கொள்கையை பேசாம தவிர்த்தாங்கன்னா திராவிடம் பொய், பெரியார் பொய் என்று நிரூபித்து விடலாம். அதற்காக பல மேடைகள் தோறும் திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வந்தனர் நாம் தமிழர் கட்சி. அதற்காகவே திமுகவினர் திராவிடம் என்பது என்ன தெரியுமா, பெரியார்னா யார் தெரியுமா, பெரியார் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்றும் பெரியார் வட மாநிலங்களின் அம்பேத்கர் என்றும் திமுகவினர் தங்களுடைய அரசியல் பாதையை கொள்கை ரீதியாக நகர்த்த ஆரம்பிச்சாங்க. இது மெல்ல மெல்ல கொள்கை ரீதியான அரசியல் களமாக மாற தொடங்குனுச்சு. அப்படி திமுக தங்களுடைய கொள்கையை எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. பதிலுக்கு நாம் தமிழர் கட்சி தங்களுடைய தமிழ் தேசியத்தை செயல்பாடு மூலமாக செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி செல்லும்போது திராவிடமா தமிழ் தேசியமா என்ற சூழ்நிலை உருவாகும் போது நாம் தமிழர் கட்சி ரொம்ப வீரியமா செயல்பட தொடங்கினாங்க. அதற்காக தான் திரு சீமான் அவர்களே தடையை மீறி பனை மரம் ஏறி கல்லை இறக்கி சொன்னாரு, மக்களே முடிவு செய்து கொள்ளுங்க, தமிழ் தேசியமா திராவிடமா என்று. இது கொள்கை ரீதியான பாதையாக உருவாக தொடங்கிருச்சு. அதன் பிறகு இன்னும் வீரியமாக ஆடு மாடுகள் மாநாட்டை முன்னெடுத்தாரு. அதன் பிறகு மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, நீர் மாநாடு, கடலம்மா மாநாடு போன்ற மாநாடுகளை நிகழ்த்தி காட்டி தமிழ் தேசியம்தான் உண்மையானது என்று கொள்கை ரீதியான மோதலில் முதன்மை இடத்தில் உள்ளது நாம் தமிழர். இந்த அரசியல் களத்தை கொள்கை ரீதியான அரசியல் களமாக மாற்றுவதற்காக தான் பல தொகுதி வேட்பாளர்களை முன்கூட்டியே அறிவித்து மக்களை கொள்கை ரீதியாக வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குங்க என்று மக்களை தயார்படுத்தி வந்தனர் நாம் தமிழர் கட்சி. இதை முற்றிலும் கொள்கை ரீதியான அரசியலாக மாற்றுவதற்கே அடுத்த மாதம் நடக்கக்கூடிய மாற்றத்தை விரும்பும் மக்கள் மாநாட்டை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களை அறிவித்து அந்த மாநாட்டில் சீமானின் எழுச்சி உரையில் மக்கள் கொள்கைக்கு மட்டுமே வாக்கு செலுத்த வேண்டும் என்ற செய்தியானது தமிழ்நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் ஒவ்வொரு கிராமங்களின் கடைசி தெருமுனை வரை எதிரொலிக்கும். அது அனைவராலும் பேசப்பட்டு கொள்கை ரீதியான அரசியல் களமாக மாற்றப்படும். அப்படி மாறும்போது நாம் தமிழரின் எழுச்சியை யாராலும் தடுக்க முடியாது. சீமான் அரியணையில் ஏறுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.